நம்ம வந்து புதுசாக பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஜுவல்ஸ் பிஸ்னஸ் நல்லா போயிட்டு இருக்கு. அந்த பிஸ்னஸ்க்காக நம்ம புதுசாக ஒரு அப்டேட் நம்ம வந்து பண்ண போறோம். இப்போ நம்ம வந்து புதுசா ஒரு அப்டேட் வந்து சொல்றேன்னு சொல்லியிருந்தேன். அது என்ன அப்டேட் அப்படின்னா, நம்மளோட ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க, வெயிட் பண்ணுங்க. எங்க வீட்டுக்காரர் எனக்கு மேல ஆர்வமா இருக்காரு. நம்மளோட ஜுவல்ஸ் பிஸ்னஸ்க்காக
கண்ணில் ஓரழகு கையில் நூறழகு உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு என்னில் நீ அழகு நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்க தான் உங்க ராபர்ட் மீனா. இன்னைக்கு நம்ம சேனல்ல நீங்க வந்து என்ன பிளாக் பார்க்க போறீங்க அப்படின்னா, நம்மளோட வீடியோஸை ரெகுலரா பாக்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நம்ம வந்து புதுசா பிசினஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஜுவல்ஸ் பிசினஸ் நல்லா போயிட்டு இருக்கு. அந்த பிசினஸ்க்காக நம்ம புதுசா ஒரு அப்டேட் நம்ம வந்து பண்ண போறோம். என்ன பண்ண போறோம், எது பண்ண போறோம் அப்படின்ட்டு வீடியோல நான் ஃபுல்லா சொல்ல போறேன். ஸோ வீடியோவை ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நீங்க இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம ரெகுலரா போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். வீடியோக்குள்ள போயிடலாம். இது போட்டிருந்த வீடியோல கேட்டிருந்தீங்க, சிஸ்டர் நீங்க ஏன் திடீர்னு ஜுவல்ஸ் பிசினஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணீங்க, நீங்க பண்ற மேக்கப் என்னாச்சு, சாரி டிராப்பிங் என்னாச்சு, நீங்க ஒரு மேக்கப் ஆர்டிஸ்ட் தானே, அதை விட்டுட்டீங்களா அப்படின்னு சொல்லலாம் கேக்குறீங்க. நம்ம வந்து மேக்கப்பையும் விடல, சாரி டிராப்பிங்கையும் விடல. நான் ஏன் இதை சூஸ் பண்ணேன் அப்படின்னா, மேக்கப் வந்து ஆர்டர் வரும்போது நம்ம போயிட்டு மேக்கப் போட்டு வந்துடுவோம். சாரி டிராப்பிங் அந்த மாதிரி தான். சாரி வந்ததுன்னா சாரியை ட்ராப் பண்ணி நம்ம வந்து கொரியர் போட்டு விட்ருவோம். எனக்கு நேரம் கிடைக்காதனால நான் சாரி ட்ராப் பண்றது வீடியோ எடுக்காதனால நான் உங்களுக்கு வந்து தெரிய மாட்டேங்குது. சாரியில வந்துட்டு தான் இருக்கு, மேக்கப்பும் வந்துட்டு தான் இருக்கு. நான் ஏன் அப்புறம் ஜுவல்ஸ் பிஸ்னஸ்ல இறங்கினேன் அப்படின்னா, சப்போஸ் நம்ம வந்து இப்ப ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்குது இந்த ஆன்டிக் ஜுவல்ஸு, அப்புறம் இந்த ஐம்பொன் நகைகள், இதெல்லாம் வந்து ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு. இது நம்ம வந்து ஜுவல்ஸா வாங்கி வச்சு சேல்ஸ் பண்றோம். அவங்க ஆர்டர் எடுக்கிறாங்க, நம்ம ஆர்டர் அவங்களுக்கு கொரியர்ஸ் போட்டு வரோம், அவ்வளவுதான். இதுல வந்து நம்மளுக்கு வந்து எந்த ஒரு இதுவுமே ஒரு 2 நாள் எவ்வளோ ரேட்டு போடுறது, அதுக்கு அடுத்தது அந்த பேக்கிங் கவரு, அதுக்கு அடுத்தது அதுக்காக கொஞ்சம் பேஜ் கிரியேட் பண்றது, அதுக்கப்புறம் அதுக்காக புதுசாக மெயில் ஐடி ஓப்பன் பண்ணி பேஜ் கிரியேட் பண்றது, அந்த இதுக்காக திங்ஸ் வாங்குற அலைஞ்சது, ஜுவல்ஸ் வாங்க அலைஞ்சது, இதுக்காக ஒரு 2-3 நாள் மெனக்கட்டேன், தூக்கம் போச்சு, அவ்வளவுதான். மற்றபடி எனக்கு இதுல வந்து ஒரு கஷ்டமும் கிடையாது. மேக்கப்பும் பண்ணிட்டு தான் இருக்கேன், சாரி டிராப்பிங்கும் பண்ணிட்டு தான் இருக்கேன், ஜுவல்ஸும் நம்ம வந்து கொடுத்துட்டு இருக்கோம். நிறைய பேர் வந்து என்ன கேட்டிருந்தீங்கன்னா, சிஸ்டர் ரெண்டலுக்கு, அதாவது வாடகைக்கு வந்து ஜுவல்ஸ் எல்லாம் கொடுக்குறீங்களான்னு சொல்லி கேட்டுருந்தீங்க. நம்ம முன்னாடில இருந்து ரெண்டலுக்கு ஜுவல்ஸ் வந்து விட்டுட்டு தான் இருந்தோம். இன்னும் நிறைய பேர் என்ன கேட்டீங்க அப்படின்னா, சாமி ஒன்றும் சாமியாருமா, இன்னும் நிறைய பேர் என்ன கேட்டீங்க அப்படின்னா, சிஸ்டர் இந்த பிரைடல் செட் எல்லாம் கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. நம்ம இப்பதானே சிஸ்டர் கொஞ்சம் கொஞ்சமா ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதனால அது எப்படி சொல்றதுன்னா, நம்மளுக்குன்னு கொஞ்சம் கடன் இருக்கு. அதனால கடனை வச்சுட்டு எல்லாமே தடாப்புடா நம்ம பண்ணிட முடியாது. ஏதோ எனக்காக என் ஹஸ்பண்ட் என்னை நம்பி கொடுத்த காசு வச்சு நான் வந்து பண்ணியிருக்கேன். அது வந்து நல்லாவே போயிட்டு இருக்கு, சக்சஸ்ஃபுல்லா போயிட்டு இருக்கு. போட்ட ஒரு 3 மணி நேரத்துல சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. புதுசா பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கனால எல்லாத்துலயுமே ஒரு 5-5 பீஸ் 6-6 பீஸ் தான் நான் வந்து எடுத்துட்டு வந்தேன். போட்டு வந்து ஒரு 2 மணி நேரத்துல 3 மணி நேரத்துலயே சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு எனக்கு வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணியிருந்தீங்க, ரொம்ப நன்றி.
நிறைய பேர் வந்து புக் பண்ணி வச்சிருக்கீங்க. நான் இப்போ வந்து ரீஸ்டாக் எடுத்திருக்கேன். இன்னைக்கு நேத்தே போட்டாங்க, இன்னைக்கு வர வேண்டியது இன்னும் வரல. சப்போஸ் இன்னைக்கு ஈவினிங்ல வந்துடும் அப்படின்னா நாளைக்கு வந்துடும். கம்பல்சரி நாளைக்கு வந்துடும். வந்துச்சுன்னா நீங்க ஃப்ரீ புக் பண்ணவங்க எல்லாத்துக்குமே நான் வந்து டிஸ்பேச் வந்து பண்ணிடுவேன். எதையும் நான் வந்து விடவே இல்லை. இந்த பிஸ்னஸ்க்கான அப்டேட் என்ன அப்படின்னா, இந்த பிஸ்னஸ் கிடையாது, மேக்கப்பு, சாரி டிராப்பிங், ஜுவல்ஸ் மூணையும் சேர்ந்து நான் ஒரு ஆளை வந்து பண்ணிட்டு இருக்கேன். இதை உங்களுக்கு நான் வந்து எதையும் விடலை, எல்லாமே நான் ஒரு ஆளை பண்ணிட்டு இருக்கேன். இது மூணுமே நம்மகிட்ட அவைலபிள் இருக்கு அப்படின்றதுக்காக நம்மகிட்ட நீங்க ஆர்டர் போடுறீங்க இல்லையா, அவங்களுக்கு நம்ம பேக் பண்ணி கொடுக்கும்போது நார்மல் பாக்ஸ்ல தான் நம்ம வந்து கொடுத்துட்டு இருந்தோம். இப்ப நம்ம வந்து புதுசா ஒரு அப்டேட் வந்து சொல்றேன்னு சொல்லியிருந்தேன். அது என்ன அப்டேட் அப்படின்னா, நம்மளோட ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க, வெயிட் பண்ணுங்க. எங்க வீட்டுக்காரர் எனக்கு மேல ஆர்வமா இருக்காரு. நம்மளோட ஜுவல்ஸ் பிஸ்னஸ்க்காக, jewels business, makeup, saree draping இதுக்காக நம்ம புதுசா ஒரு லோகோ ஒண்ணு கிரியேட் பண்ணியிருக்கோம். லோகோ கிரியேட் பண்ணி அதுக்கான ஸ்டிக்கரும் அழகா நம்ம வந்து ரெடி பண்ணியிருக்கோம். பாக்ஸோட நம்ம ஸ்டிக்கரும் வந்து வரும். இந்த ஸ்டிக்கர் போடுற அளவுக்கு எங்களுக்கு வரவேற்பு கொடுத்தா அவங்க எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. இதுக்கெல்லாம் எப்படி மீனா இதுக்கெல்லாம் இதெல்லாம் ஒரு வீடியோவா அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்கலாம். நான் என்ன நினைச்சேன்னா, ஃபர்ஸ்ட் போடலாம், ஃபர்ஸ்ட் வாங்கி போடலாம், ஓடுதான்னு பார்ப்போம், அதுக்கப்புறம் வேணா நம்ம பாத்துக்கலாம், கொஞ்சம் கொஞ்சமா பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னேன். போட்டு ஒரு 2-3 மணி நேரத்துலயே ஒரு 4-5 பீஸ் வந்து சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. அதனால எனக்கு நம்பிக்கை வந்துருச்சு, பரவாயில்லைங்க நம்ம வந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு நம்பிக்கை வந்துருச்சு. அதனாலதான் எங்க வீட்டுக்காரர் கேட்டோடனே சரி ஸ்டிக்கர் இதுக்கு கொடுத்துடலாங்க, எனக்கு நம்பிக்கை வந்துருச்சுன்னு சொல்லிட்டு நம்ம புதுசா ஸ்டிக்கர் வந்து அடிச்சிருக்கோம். அதுவும் இல்லாம பாக்ஸையும், ஏன்னா நம்ம கொரியர் போடுறது வந்து எஸ்டி கொரியர் இல்லைன்னா ப்ரொஃபஷனல் கொரியர், இந்த மாதிரி கொரியர்ல போட்டு கொடுக்கும்போது நம்ம வந்து நம்ம வீட்டுல பாதுகாப்பா சுத்தமா வைக்கிற மாதிரி அவங்க வைக்க மாட்டாங்க, தூக்கி தூக்கி போடுவாங்க இல்லையா. அதனால நம்ம பேக் பண்ணி கொடுக்குற பாக்ஸும் நம்ம வந்து குவாலிட்டியா கொடுக்கணும் என்னங்க. அதனால நம்ம வந்து குவாலிட்டியா கொடுக்கறதுக்காக பாக்ஸ் வந்து கெட்டியா குவாலிட்டியா, அது மட்டும் இல்லாம அந்த அடர்த்தின்னு சொல்லுவாங்களே, ஒரு பாக்ஸ் கொடுங்க. அது இல்ல சாமி, ஒட்டிட்டு இருக்காரு கருவா உட்காந்து. இதுதான் நம்ம ஜுவல்ஸ் பிஸ்னஸ்க்காக நம்ம வாங்கியிருக்க பாக்ஸ். இதோட லென்த் வைமா வைமா வைமா. இதோட அட்டை கொஞ்சம் கெட்டியாவே இருக்கும். இது நாங்க வந்து பாக்ஸ் போடுறதுக்காக, இந்த பாக்ஸ் வாங்குறதுக்காக திண்டுக்கல்ல ஏறி இறங்காத கடையே கிடையாது. எல்லா கடையும். சாமி ஒரு நிமிஷம் இருமா. திண்டுக்கல்ல வந்து நம்ம ஒரு 4-5 மணி நேரமா கஷ்டப்பட்டு இந்த பாக்ஸ், அட்டை பாக்ஸ் வந்து கிடைக்கவே இல்லை, எங்கேயுமே கிடைக்கல. அதுக்கப்புறமா ஒரு இந்த பழைய அட்டையெல்லாம் காசுக்கு வாங்கி ஹோல்சேல் ரேட்ல விற்பாங்கல்ல, ஹோல்சேல் கடையில கொண்டு போய் விற்பாங்கல்ல அந்த அட்டை பெட்டிகளை. அந்த ஐயா வந்து அந்த கடையில வேலை பார்த்துட்டு இருந்தாரு. அந்த ஐயா கிட்ட போய் கேட்டு இந்த மாதிரி அவங்க நம்பர் தரேன் நீங்க பேசுங்கன்னு சொல்லி அந்த கம்பெனிக்கு போய் கேட்கும்போது வெறும் 7 7 அட்டை தான் இருந்துச்சு. அந்த 7 அட்டையுமே 42 ரூபாய், ஒரு அட்டை வந்து 6 ரூபான்னு சொல்லிட்டு. பொறுமை பொறுமை சரி அவனுக்கு இன்னொரு பாக்ஸ் எடுத்து கொடுங்க, அதை எடுத்துக்க ஓடு. அவங்கள்ட்ட ஒரு பாக்ஸ் 6 ரூபான்னு சொல்லிட்டு ஒரு பாக்ஸ் 6 ரூபான்னு சொல்லிட்டு 7 7 பாக்ஸ். ஆமா சாமி, வீடியோ எடுத்துட்டு இருக்கேன் தங்கம். கம்பெனிலே இருக்கிறதுலே ரொம்ப சின்ன சைஸ்ல இதாமா, இது கீழே எல்லாம் கிடையாதுமா அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம இவங்களை வச்சுட்டு வீடியோவே எடுக்க முடியாது. ஃபேனை ஆஃப் பண்ணிட்டேன், டிவியை மியூட் பண்ணிட்டேன். அதனால எல்லாரும் அப்படியே நான் வீடியோ எடுக்கிறனால என்னையே பார்த்துட்டு இருக்காங்க. தம்பி அதனாலேயே பேசிட்டு இருக்கா. கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸா இருந்துச்சுன்னா தயவு செய்து மன்னிச்சுக்கோங்க. அவங்கள்ட்ட கேட்டு விசாரிச்சதுல அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, இந்த மாதிரி பாக்ஸ் நாங்கள் உங்ககிட்டே ரெடி பண்ணிக்கிறோம், கொஞ்சம் கம்மி பண்ணி தர முடியுமான்னு கேட்டிருக்கு. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, 500 பீஸ் அடிச்சாலும் எங்களுக்கு அதே காசு தான் வரும், 50 பீஸ் அடிச்சாலும் எங்களுக்கு அதே காசு தான் வரும். ஆனால் 50 பீஸ்லாம் அடிக்க மாட்டாங்கம்மா, நீங்கள் வாங்குறது வாங்குறீங்க, மொத்தமாக வாங்கிருங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. 500 பீஸ் அளவுக்குலாம் வேணாம், ஏன்னா நம்ம இப்போதான் தொழிலை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். வாங்கி போட்டு ஏதாச்சும் ஒன்று ஆச்சுன்னா, ஏன்னா மழை பெய்யும் ஒழுகும், அதனால வாங்கி போட்டு என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு இப்போதைக்கு ஒரு 100 பீஸ் மட்டும் கொடுங்க அப்படின்னு, அதுவுமே கம்மியான ரேட்ல பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால வேற சைடு நம்ம வந்து ரெடி பண்ணோம். இந்த பாக்ஸ்ல வந்து ஒரு இப்போதைக்கு 45 பாக்ஸ் நான் வந்து வாங்கியிருக்கேன். 45 பாக்ஸ் வாங்கியிருக்கேன். பாக்ஸோட குவாலிட்டி சூப்பரா இருக்கு. நம்மளோட ஸ்டிக்கர் வந்து இதுதான். இன்னொரு பாக்ஸ் கொடுங்க, அந்த பாக்ஸ் கொடுங்க, வேற பாக்ஸ் கொடுங்க. அந்த ஸ்டிக்கர் இதுதான் நம்ம சரி தங்க இதுல ஸ்டிக்கர் ஒட்டல. இதுதான் நம்ம ஜுவல்ஸ் பிசினஸ் மேக்கப் சாரி டிராப்பிங்காக கிரியேட் பண்ணிருக்க பேஜோட லோகோ இதுதான். நம்மளோட மியாரா ட்ரெண்டிங் ஜுவல்லரியோட லோகோ வந்து இதுதான். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் இதை வந்து எதிர்பார்க்கவே இல்லை. நான் ஏதோ சும்மா வரும் அப்படின்னு நினைச்சேன். சும்மா அது எப்படி சொல்றதுன்னா, சும்மா பேப்பர்ல பண்ணி கொடுப்பாங்க அப்படின்னு நினைச்சது. பரவாயில்ல, ஸ்டிக்கர் மாதிரியே பண்ணி கொடுத்துருக்காங்க. இதை நம்ம வந்து இந்த சைஸ்க்கு கட் பண்ணி நம்ம வந்து அந்த பாக்ஸ் காமிச்சோம்ல உங்களுக்கு, அந்த மாதிரி நம்ம வந்து வச்சுக்கலாம். சூப்பரா இருக்கு. நீங்க நம்ம கிட்ட ஆர்டர் போடும்போது நான் உங்களுக்கு கொரியர் அனுப்பிச்சு விடுற பாக்ஸ் இனிமே மியோரா போட்டு தான் வரும். நம்மளோட பிசினஸ்க்காக நம்ம பண்ணிருக்க புது அப்டேட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஏதோ எங்களால முடிஞ்சது. இப்பதானே நம்ம வந்து ஸ்டெப் எடுத்து வச்சிருக்கோம். அதனால கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா போய்க்கலாம்னு சொல்லிட்டு நான் வந்து முடிவு பண்ணியிருக்கேன். அதனாலதான் இப்படி வந்து பண்ணியிருக்கோம். இதுல வந்து மியோரா ட்ரெண்டிங் ஜுவல்லரி இன்ஸ்டாகிராமோட சேனல் பேரோடே வந்திருக்கு. இதுல வந்து makeup booking, saree draping, jewellery ஆர்டர்னு சொல்லிட்டு என்னோட பிசினஸ் வாட்ஸ்அப் நம்பர் இதுல நம்ம வந்து கொடுத்துருக்கோம். எனக்கு இது வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. எங்களோட டிசைன், எங்களோட இந்த அப்டேட் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இது உங்களுக்கும் உண்மையிலேயே ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னோட வீடியோ ரெகுலரா பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம சாரி பாக்ஸ் ஹோல்டிங் பண்ணி அவங்களுக்கு கொரியர் போடும்போது அதுல வந்து ஒரு ஒயிட் கலர் பேப்பர்ல நானா லெட்ல வருகைக்கு நன்றி வாழ்க வளமுடன் சொல்லிட்டு என்னோட பிசினஸ் வாட்ஸ்அப் நம்பரை நான் வந்து போட்டிருப்பேன். நிறைய பேர் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, சிஸ்டர் இன்னும் நீங்க இன்னும் அப்டேட் ஆகாமே இருக்கீங்க, அழகா ஸ்டிக்கர் ஓட்டுங்க சிஸ்டர் ரவுண்டா அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தவங்க ஸ்டிக்கர் ஒட்டிருப்பாங்களா, அந்த வீடியோலாம் எனக்கு ரெஃபர் பண்ணி போட்டு விட்டுட்டே இருந்தீங்க, எனக்கு ஷேர் பண்ணிட்டே இருந்தீங்க, இந்த வீடியோ மாதிரி பண்ணுங்க, இந்த வீடியோல போட்டிருக்க மாதிரி பண்ணுங்க பண்ணுங்கன்னு சொல்லிட்டே இருந்தீங்க. நம்ம வந்து அதை எப்படி சொல்றதுன்னா, இதுக்காக செலவு பண்றதா அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து விட்டுட்டேன். ஏன்னா இப்ப 1க்கு 2 ஆயிடுச்சு. மேக்கப் சாரி டிராப்பிங் எல்லாமே இப்ப ஜுவல்ஸ்ன்னு ஒண்ணு வந்துருச்சு. அதனால நம்ம கொரியர் வந்துட்டே இருக்கனால நம்ம ரெகுலரா போடுறோம். அதனால நம்மளுக்கு இது கண்டிப்பா வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த ஸ்டிக்கர் வந்து போட்டிருக்கேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ஏன்னா நான் பெருசாவே போட்டுட்டேன், சின்னதா கேட்டாங்க, சின்னதா போட்டுடலாமான்னு சொல்லி கேட்டாங்க. ஏன்னா இந்த பாக்ஸ் கொடுக்குற அண்ணன், இந்த பாக்ஸ் பண்ணி கொடுக்குற அண்ணனே எங்களுக்கு இந்த ஸ்டிக்கரா ஃப்ரீயா பண்ணி கொடுத்தாங்க. என்னங்க, இந்த பாக்ஸ் எங்களுக்கு பண்ணி கொடுத்தாங்க. இந்த பாக்ஸ் பண்ணி கொடுத்த அண்ணே தெரிஞ்சவங்க, அதனால எங்களுக்கு இந்த ஸ்டிக்கர் வந்து ஃப்ரீயா பண்ணி கொடுத்தாங்க. அந்த அண்ணா வந்து இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா ரொம்ப நன்றி. நான் பேமெண்ட் வந்து அந்த அண்ணனுக்கு கொடுத்துருவேன், கவலைப்படாதீங்க. அதனால சொல்லுவீங்கல்ல, இப்ப ஃப்ரீயா வாங்கிட்டு வந்துட்டியா மீனா அப்படின்னு சொல்லி நினைப்பீங்களா? அப்படிலாம் கிடையாது. நான் வந்து கண்டிப்பா காசு கொடுத்துருவேன் அந்த அண்ணனுக்கு. அந்த அண்ணன் ஃப்ரீயா பண்ணி கொடுத்தாலுமே அழகா பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுக்காக நான் அதை சொல்றேன். சில பேர் வந்து ஃப்ரீயா தானே பண்ணி கொடுக்க போறேன், ஏன்னா தானே பண்ணி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காம நீட்டா அழகா அழகா பண்ணி கொடுத்தது மட்டும் இல்லாம என்னோட இன்ஸ்டாகிராமையும் சேர்த்து பண்ணி கொடுத்துருக்காங்க. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதனால நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்றேன். இனிமே நம்மகிட்ட ஜுவல்ஸ் வாங்குறவங்களுக்கு இந்த பாக்ஸ்ல இந்த ஸ்டிக்கர் ஒட்டி வரும். இதுதான் நம்மளோட பிசினஸ் அப்டேட். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நான் வியர் பண்ணியிருக்க இந்த ஜுவல்ஸ்ல டிசைன்ஸ் கலர் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நேரா வாட்ஸ்அப் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்க நினைக்கிறோம். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம ரெகுலரா போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நெக்ஸ்ட் vlogல பார்க்கலாம். அது வரைக்கும் பாய். நான் ரீஸ்டாக் வந்து எடுத்திருக்கேன். ரீஸ்டாக் நாளைக்கு வந்துரும். வந்த உடனே அதே அன்பாக்சிங் பண்ணி உங்களுக்கு vlog போறேன். பாய். ஏன்னா இதுக்கு மேல நம்ம வீடியோ எடுத்துன்னு வச்சுக்கோங்க, என் மையன் அவ்வளவுதான், எங்க வாரம் நின்று பார்த்துட்டே இருக்கேன். டிவியும் போட்டு விட மாட்டேங்கிறீங்க, ஃபேனையும் போட்டு விட மாட்டேங்கிறீங்க, நீங்க வீடியோ எடுக்கிறதுக்கு நானாடா பகல கை அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கேன். கண்ணாடி கண்ணாடி அம்மா கண்ணாடி கீழே வச்சிரு சாமி, கீழே வச்சிருமா. சரி vlog முடிச்சுக்கலாம். பாய்.